மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
maayanmayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்ளும். maayanmayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயல்ல பேசிட்டு வரேன். மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க ஒரு நம்பிக்கை உண்டு. எல்லாமல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய ஆசை maayanmayam இதை கேட்கின்ற பார்க்கின்ற உங்க வாழ்க்கையில நிறையணும், நிம்மதியான ஒரு வாழ்வு, பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு வாழ வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். அந்த வகையில மனிதனுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா சிலருக்கெல்லாம் சொந்த வீடே அமையாம போயிடும். ஆனா அந்த சொந்த வீடு அமைந்தாலும் கூட அந்த வீட்டுல நிம்மதியா வாழ முடியாது. நினைப்பான், ஒரு அடி மண்ணாவது நமக்கு சொந்தமா இருக்கணுமாங்க. சிலர் மாட மாளிகை கூட கோபுரங்கள் கட்டினாலும் கூட அந்த இடத்துல அவர் தங்க மாட்டாருங்க, எங்கோ ஒரு இடத்துல இருப்பார். ஆக இந்த நிலம், இந்த நிலம்னு சொல்லுவாங்க. இந்த நிலத்துக்கு தான் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில செவ்வாய் சிறப்பாக அமைய வேண்டும். அவனை தான் பூமிகாரகன் என்று சொல்வார். பூமியை தாய் வளர்த்த ஒரு புத்திரன் தான் செவ்வாய். மகா கணபதியினால அந்த அங்கார பதவியை பெற்றவன், முருகனை தெய்வமாக கொண்டவன். அந்த பூமாதேவி என்று சொல்லக்கூடியவர் அற்புதம். அசுரனால் பாதிக்கப்பட்ட பொழுது நாராயணன் 10 அவதாரத்துல வராக அவதாரம் எடுத்து பூமியை காப்பாற்றி கரை சேர்த்தார். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா மலையத்துவ தேசம் என்று சொல்லக்கூடிய, கடவுளர் வாழும் தேசம் என்று சொல்லக்கூடிய அந்த கேரளா, அங்க பார்த்தீங்கன்னா பன்னியூர் என்னும் ஒரு அற்புதமான ஊர். அந்த ஆலயத்திலே வராகமூர்த்தியின் மடியிலே பூமாதேவியை வைத்து அமர்ந்திருப்பார். அதாவது நிலத்துல பிரச்சனையா, ஒரு நல்ல நிலம் அமையலையா, நிலத்தை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருதா, அங்கு அந்த ஆலயம் சென்று அந்த பூமாதேவிக்கு பரிகாரம் செய்வாங்க. நான் என்ன சொல்றேங்க, பரிகாரம் பண்ணுவதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. கண்கெட்ட பின்பு சூரிய நமஸ்காரம் தேவையே இல்லை. இன்றைய காலகட்டத்தில் பார்க்கும் பிறருடைய இடத்தை அரசியல்னாலும் சரி, ஆன்மீகத்தினாலும் சரி, படை பலத்தினாலும் சரி, பணபலத்தினாலும் சரி வலுக்கட்டாயமாக பிடுங்கிக் கொள்வது, பிறருக்கு நில ரீதியா பிரச்சனையை தருவது, இயற்கையான வளங்களை, காடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, வளங்களை வனங்களை அழிப்பது, அதெல்லாம் மிகப்பெரிய பூமி தாயுடைய சாபம். பூமாதேவி கதறா, இந்த பூமியிலே ஒரு அடி மண் கூட இல்லாமல் கதறுகின்றார்கள். இந்த பூமியினுடைய வளங்கள் எல்லாம் கொள்ளையடிக்கப்படுகின்றன, ஓடுகின்ற நதியினுடைய மணல்கள் எல்லாம் கொள்ளையடிக்கப்படுகின்றன. இதற்கெல்லாம் தீர்வு இல்லையா என்று கேட்ட பொழுதுதான் நாராயணன் சொல்கின்றார், பூமாதேவி இது கலியுகம், இங்கு நிலம் மாசுபடும், இந்த மண் கொள்ளையடிக்கப்படும், இந்த இயற்கைக்கு எதிரானது நடக்கத்தான் செய்யும், கவலைப்படாதே, காலம் மாறும் என்று கூறிதான் அந்த பூமாதேவியை தன் மடியிலே இருத்தி வைத்துக் கொள்கின்றார். பூமியை வந்து சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா எட்டி உதைப்பாங்க, நகத்தை கொண்டு கீறுவார்கள், காலால கோடு போடுவாங்க. இன்னைக்கு சொல்லுவாங்க, ஒரு பெண்ணை பார்த்து அந்த தாய் சொல்லுவா, அதாவது கீழே காலை வச்சு கட்டை விரலால கோலம் போடாதம்மா, அது நல்லது இல்லைம்பாங்க. நம்முடைய முன்னோர்கள் எத்தனையோ நல்லதெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. பூமியை சாபத்தை பெறுகின்ற சூழ்நிலை ஏற்படும் பொழுது ஒரு அடி மண்ணு கூட நமக்கு சொந்தமா இருக்காது. இப்ப தெரியாதுங்க. தீதும் நன்றும் பிறதரவாரா. நம்முடைய வாழ்க்கையில நமக்குன்னு ஒரு வீடு இல்லை, ஐயோ எவ்வளவோ போராடிட்டேனே, வாடகை வீட்டிலிருந்து வதைபடுகின்றேனே, வாடகை கொடுக்காம கஷ்டப்படுறேனே, 100 ஏக்கர் நிலம் இருந்தும் இன்னைக்கு நான் அந்த நிலத்தை அனுபவிக்க முடியலையே என்றெல்லாம், பூர்வீக சொத்து நமக்கு கிடைக்கலையே, பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்கே என்றெல்லாம் கலம்பி நிற்கின்றோம். இதற்கெல்லாம் காரணம் பூமி தேவியினுடைய சாபம், தோஷம். பூமிக்கு நாம் இழைக்கின்ற தோஷம் சாபமாக மாறும். அது செவ்வாயினுடைய அம்சம். புரிந்து கொள்ளாத ஒரு வாழ்க்கை வாழ்வார்கள். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்ய பாதிப்பு ஏற்படும். கணவனுடைய உறவு, மனைவி உறவு மட்டுமல்ல, பிள்ளைகளுக்குள்ள அந்யோன்யம் பாதிக்கும். அதாவது அதிக காரகத்தன்மை உடையவன் செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பூமிகாரகன் மட்டுமல்ல, இரத்தகாரகன் மட்டுமல்ல, புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன். அரசு துறையில் இருக்கக்கூடியவர்கள சிலர் அந்த எதிர்பாராத பதவி இழப்பு, அவமானங்களையும் வீண் பழியை சந்திக்கிறாங்கன்னா இந்த பூமிக்கு ஏற்பட்ட இடைஞ்சலுக்கு இவங்க காரணமா இருக்கலாம். அதுதான் காரணம். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கோபத்துல பூமியை எட்டி உதைப்பார்கள், பூமியை அசுத்தப்படுத்துவார்கள். அந்த நிலம்தானே என்று, அந்த நிலம்தானே நம்மை தாங்கி நிற்கின்றது. அந்த வகையில இந்த வகையில வாழ்க்கையில பூமி சம்பந்தமா ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா நம் வாழ்வுல இருக்கின்ற இடமும், சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இடம் விட்டு இடம் மாறுவார்கள். பிறந்த இடம் ஒன்று இருக்கும், வாழ்கின்ற இடம் ஒன்றாக இருக்கும். சிலர்லாம் இடம் மாறிக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் அந்த பூமாதேவியினுடைய சாபம் என்று சொல்லக்கூடிய பூமி சாபம், பூமி தோஷமாகும், செவ்வாய் தோஷமாகும். அதனால முடிந்தவரை பூமி சம்பந்தமான எந்த பிரச்சனையும் இல்லாம பார்த்து பிறருடைய இடத்தை களவாடி கொள்வது, பலபலத்தின் காரணமாக பணபலத்தின் காரணமாக அந்த நிலைமை வடுக்கட்டாயம் புரிவது. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இடம் இருக்கும், வாசல் தரமாட்டாங்க அந்த இடத்துல. காரணம், வாழ்கின்ற இடத்துல என்னங்க நம்ம வாழ்க்கை, 6 அடி நிலம் கூட நமக்கு சொந்தம் இல்லை. அடுத்தவன் வந்துட்டா நம்ம தூக்கி போட்டு அந்த இடத்துல வேற ஒருவனை புதைச்சிருவாங்க. அந்த வகையில பார்க்கும்பொழுது இந்த நிலம், அதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் வகுத்து தந்திருக்கிறார். பூமி, பூமி தாய் என்று சொன்னார்கள். அந்த வகையில அது சம்பந்தமான சாபங்களோ தோஷங்களோ இருக்குமானால் நீங்கள் சென்று நிற்க வேண்டியது வராகமூர்த்தி கோயில், திரு ஸ்ரீமுஷ்ணம்னு சொல்லுவாங்க. அங்க வராகமூர்த்திக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆலயம், சென்று நின்று வழிபடுங்கள். உங்க இடத்துல பிரச்சனையோ, ஓரடி மண்ணோ சொந்தம் இல்லையோ, கட்டிய வீடு கட்ட முடியாமல் பாதியில் நின்றாலோ, நமக்கு பிறகு நம்ம வம்சத்துக்கு வீடோ எதுவோ கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலோ, இட சம்பந்தமான எந்த பிரச்சனை இருந்தாலோ, இட சம்பந்தமாக பிறரை நாம் வலுக்கட்டாயமாக மிரட்டினாலோ உருட்டினாலோ அது சாபமாக மாறி அடி வயிற்றுல கும்பி எரியும் பொழுது அது சாபமாக மாறி நாம் கடைசி காலத்துல தங்குவதற்கு இடமில்லாமல் போய்விடும். கவனமாக இருந்து விடுங்கள். அப்படி ஒரு வேளை சாபமாக இருந்தால் நீங்கள் ஸ்ரீமுஷ்ண சென்று பூவராக சுவாமியை வழிபடலாம். கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த பன்னியூர் என்று சொல்லக்கூடிய பெருமாளை வணங்கலாம். எத்தனையோ அம்சங்கள் நிறைந்த பூமி இது. அந்த வகையில பார்க்கும் பொழுது சாபம் வருவது பெருசு இல்லை, வந்த சாபத்தை தீர்ப்பது பெருசு இல்லை. முடிந்தவரை தவிர்க்க பார்ப்போம்.